வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சூடிக்கொடுத்த சுடற்கொடியால் andal பிராட்டியார் இயற்றிய nachiyarthirumolzhi. Sri Villiputhur Periyalwar கண்டெடுத்து வளர்த்த கோதை andal ஸ்ரீரங்கத்தில் கோயில் கொண்ட திருவரங்கப் பெருமாளை நாயகன் நாயகி பாவனையில் வைத்து தமது பக்தியை காதலாக்கி கண்ணீர் மல்கி தம்மை அவனோடு இணைத்து கொள்ள பாடியதாக வரும் nachiyarthirumolzhi நமது ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு பக்தி மார்க்கத்தின் துணையோடு இணைக்கச் செய்யும் நோக்கில் இயற்றப்பட்டதாகும். இதைத் தொடர்ந்து பொருள் உணர்ந்து பாடியோ அல்லது கேட்டோ வந்தால் நமது உள்ளம் தூய்மையுற்று அதனால் நன்மைகள் பல விளையும் என்கின்றனர் நமது பெரியோர். நமது மனமானது கசிந்துருக அதன் மூலம் இறைய நிலையில் சரணடைய இனி அடுத்தடுத்து வரும் காணொளிகளில் 4000 திவ்ய பிரபந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ள கோதை andal பிராட்டியார் பாடிய nachiyarthirumolzhi பாடல்களை பொருள் விளக்கத்துடன் வரிசையாக காணலாம். nachiyarthirumolzhi பாடல் 6. காமதேவனுக்கு விண்ணப்பம். உருவுடையார் இளையார்கள் நல்லார் ஒத்து வல்லார்களைக் கொண்டு வைகள் தெருவிடை எதிர்கொண்டு பங்குனினால் திருந்தவே நோட்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில்வண்ணன் காயாவண்ணன் கருவிலை போல் வண்ணன் கமலவண்ண திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்கெனக்கு அருளுகண்டாய். இந்த பாடலின் பொருள், காமதேவனே, அழகிய வடிவும் இளமையும் நல்குணமும் கொண்ட என் கருத்தை ஒத்த எண்ணமுடையவர்களை ஒன்று சேர்த்து கொண்டேன். தினமும் விடியல் காலையில் நீ வரும் வழியை பார்த்து பங்குனி மாதத்தில் உன் பண்டிகையன்று தெளிவாக நோன்பு நோக்கின்றேன். கருக்கொண்ட மேகம் போலவும் காயாம்பூ போன்ற நிறமுள்ளவனை, காக்கணம் பூ போன்ற பளபளப்புடையவனை, தாமரை மலர் போன்ற ஒளியுடைய திருமுகத்திலுள்ள திருக்கண்களால் என்னை உச்சி முதல் பாதம் வரை தீர்க்கமாக பார்க்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்கிற பொருள்பட இந்த பாசுரம் அமைந்துள்ளது. அழகிய வடிவும் இளமையும் நல்குணமும் கொண்ட என் கருத்தை ஒத்த எண்ணமுடையவர்களை ஒன்று சேர்த்து கொண்டேன். கருக்கொண்ட மேகம் போல் காட்சியளிக்கும் பகவானின் திருக்கண்கள் என் உச்சி முதல் பாதம் வரை தீர்க்கமாக பார்க்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்று andal இந்த பாசுரத்தில் கூறுகின்றார்.
பொதுவாக தான் விரும்புகின்ற ஆண்மகனான பல பெண்களோடு சேர்ந்து எந்த பெண்ணும் பார்க்க ஆசைப்பட மாட்டாள். தான் விரும்புகின்ற ஆண்மகன் தனக்கே சொந்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் பெண்களின் இயல்பு. ஆனால் andal இங்கே என்ன சொல்கின்றார்? தன் கருத்துக்கு ஒத்த பெண்களை அழைத்து கொண்டு நோன்பு நோற்றேன் என்கின்றார். andal திருமகளின் அம்சம் என்பது இதிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகின்றது. பூமியில் பெண்ணாக பிறந்தாலும் அவள் எண்ணம் முழுவதும் பகவானிடமே இருந்தது என்பது இதன் உட்கருத்தாகும். andal இந்த வையகத்திற்கு நல்வழி காட்டுவதற்காக வந்தவர். தம் தாமரை போன்ற ஒளியுடைய பகவானுடன் நம் அனைவரையும் இணைப்பதற்காகவே இந்த பாசுரத்தை அவர் அருளியிருக்கின்றார் என்பது நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. உடல் சம்பந்தப்பட்ட அன்பு அல்ல அது, ஆத்மா சம்பந்தப்பட்ட தெய்வீக அன்புதான் என்பதை அன்பர்கள் இங்கே அறிந்து கொள்ளலாம். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.